அப்போ நாராயணன் இந்த உலகத்துக்குள் வருவதற்கான காரணம் அவன் ஆண்டவனை திட்டுறான். போடா, எங்கேயாவது போடா. உடனே அப்புறம் விடலை. அவர் அன்னைக்கு போனதான் அதுதான் கேரளா அந்த பாடு படுது. இப்பவும் அனந்தபத்மநாதன் போய் பிரசனம் பார்த்தா அவர் திரும்பி படுக்கிறடா, அவர் வைகுண்டமா வந்துட்டாரா, அதை மாற்றமே கிடையாது. ஏன் அவர் சொன்னாரே, நாட்டுக்காரி வீதி நான் நாராயணனோனா பட்சி பறவை முதல் பறவை வசந்துகளை
பறவை முதல் பறவை வதந்து கிளை
நிச்சயமாய் படைத்த நீலவண்ணநாதனும் நான்.
மண் மேலும் அளந்த மாய பெருமாள் நான்.
மண் விண்மேலும் அளந்த விண்ணோக்கி ரூபம் நான்.
மேகம் படைத்தவன் நான், எங்கும் நிறைந்தவன் நான்.
நாகத்தானை இருந்த நாகமணி நான் அல்லவோ. எல்லாமே நாங்கிற இறைவனை போய் போடா வாடான்னு சொல்லலாமா? நம்ம ஆள் அப்படிதான் ஏசாதீங்க, யாரும் கடவுளை ஏசாதீங்க. ஏன்னா அவன் போட்ட பிச்சை தான் நம்ம உயிரோட இருக்கிறது. யார் யாருக்கும் மரணம் ஜனனம் எப்படி அப்படி மரணம் ஒரு நாள் உண்டு. ஆமா, பொழைச்சிக்கிட்டே சொல்லுவான் கடவுள் காப்பாத்திட்டாரும்பா, போயிட்டா சொல்லுவான் அந்த கடவுள் நன்றி இல்லாம கொண்டு போயிட்டாரும்பா. ஆனா அவன் பிறக்கிற அன்னைக்கே இத்தனை தேதி போயிடுவாங்கிறது விதி. அதை யாரும் மாற்ற முடியாது மக்களே. நான் மாத்திரேன் நான் மாத்திரேன்னா அதெல்லாம் பொய்யான பேச்சு, அதுல மாற்றமே கிடையாது. ஆமா, இந்த பாரு உடம்பு நடக்கிறான், செவிடன் கேட்கறான், குருடன் பாக்குறான்னு எவன் எவனோ மேடம் போட்டு மேலே போட்டு பிரச்சாரம் பண்ண கடைசியில் முடியாதுன்னு அவனுக்கே தெரிஞ்சு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி கட்டிட்டான். கடவுள் மேல நம்பிக்கிறவன் ஆஸ்பத்திரி கட்டுவானா? சொல்லு. ஆனா சிவச்சந்திர 10,000 மேல போய் ஆஸ்பத்திரி கட்டல, உடஞ்சி கிடந்த அரசம்பதியை தான் கட்டி நடத்திக்கிட்டு இருக்கிறையே. அவன் நடத்துவான், அவன் ஜெயிக்க வைப்பான், அவன் குணப்படுத்துவான். அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கையில் தான் போறது மக்கா. அவர் என்ன சொன்னாரு? போடான்னு வந்தாரா? போறே நான் உன்னுடைய
விட்டு செந்தூரி
வாரே நான் உன்னை மறைக்கும் ஒரு
ஒரு கோலமிட்டு
எளிய சான் எனவே அமைந்து நலியாக பேசி நகைத்தாயோ எளியோர் வலியோ எவர்க்கு நீ அறிய தருமா நீரத்தி
என்ன வைத்து எந்தனையோ நகைத்தாயோ மானீசா, எவர்க்கு வெகு நன்மை செய்து நீரத்திலே நடத்தி
பேய் வெறியை கொண்டு பேருலகம் நாராயணதனக்கு நான் பக்கமோ.
பேருலகம் அத்தனையோ நான் பக்கமோ தான் சூட்டி.
போறேன்டா, உன்னுடைய திருவனந்தபுரத்தை விட்டு போறேன், ஆனா வருவேன்னு சொன்ன இறைவன் தான் இந்த பூமியில வரார். எங்க? தட்சிணா பூமியில இருந்தாரே. அப்பா சுரேந்திரா வா, ஏடு வாசிப்பு.